கதைகளின் உலகத்தை காண kathaigalinulagam சேனலுடன் இணைந்திருங்கள்.
இன்னைக்கான விடுகதை: தொட்டு பார்க்கலாம், ஆனால் எட்டி பார்க்க முடியாது. அது என்ன? உங்களுக்கு பதில் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விடுகதைக்கான ஆன்சர் ஸ்டோரியோட எண்டில் இருக்கும். இப்போ வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம்.
அந்த கிராமத்துல சில ஆண்டுகள் மழை இல்லாதனால அந்த கிராமத்துல ரொம்பவும் பஞ்சம் நிலவுச்சு. பஞ்சம் நிரம்புனதால எல்லா மக்களும் பசியால வாடினாங்க. அந்த ஊர்ல உள்ள செல்வந்தர் ஒருத்தர்கிட்ட போய் தன்னோட குழந்தைகளுக்கு உதவி செய்யறதுக்காக கேட்டுக்கிட்டாங்க. அந்த செல்வந்தர் ரொம்பவும் இளகிய மனசுடையவர். உடனே சரின்னு ஒத்துக்கிட்டாரு. தன்னோட வேலையாள கூப்பிட்டு அந்த கிராமத்துல எத்தனை சிறுவர்கள் இருக்காங்கன்னு எண்ணிட்டு வர சொன்னாரு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் டெய்லியும் ரொட்டி துண்டுகள் கொடுக்கறதுக்காக அந்த வேலையாள்கிட்ட அந்த செல்வந்தர் கட்டளையிட்டாரு. அதுபோல டெய்லியும் ரொட்டி துண்டுகளோட அந்த வேலையாள் போவான். அப்ப எல்லா சிறுவர்களும் போட்டி போட்டு தங்களுக்கு பெரிய துண்டு வேணும்னு சண்டை போட்டுட்டு வாங்கிட்டு போனாங்க. ஆனா ஒரு சிறுமி மட்டும் பொறுமையா அந்த இடத்துல நின்று கடைசியா சின்ன துண்டு ரொட்டி துண்டு கிடைச்சாலும் அதை சந்தோஷமா வாங்கிட்டு போனான். ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள்னு இப்படியே நடக்கிறத செல்வந்தர் பார்த்துட்டே இருந்தாரு. அஞ்சாவது நாளும் எல்லாரும் போட்டி போட்டுட்டு வா போ வாங்கிட்டு போக அந்த சிறுமி பொறுமையா நின்று சின்ன துண்டை வாங்கிட்டு வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போன அவ அந்த ரொட்டி துண்டை தன்னோட அம்மாவுக்கு கொடுத்தா. அம்மா அதை பிச்சு பார்க்கும்போது அதுல ஒரு தங்க காசு கிடந்துச்சு. அந்த தங்க காசை எடுத்து அந்த சிறுமிட்ட கொடுத்து செல்வந்தட்ட போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு அனுப்புனா. உடனே அந்த சிறுமி வேகமா வந்து செல்வந்தர்கிட்ட இந்த ரொட்டி துண்டுக்குள்ள இருந்துச்சியா, இது உங்களுடையது அப்படின்னு கொடுத்தா. அந்த செல்வந்தருக்கு ரொம்ப ஆச்சரியம். வறுமையா இருந்தாலும் கூட அந்த தங்க காசை பார்த்த உடனேயே எடுத்துக்கிறாம கொண்டுட்டு வந்திருக்காளே அப்படின்னு ஆச்சரியமா இருந்துச்சு. உன்னோட பேரு என்னம்மா அப்படின்னு கேட்டாரு அந்த செல்வந்தர். என்னோட பேரு அன்பு அப்படின்னு சொன்னா. அப்ப அந்த செல்வந்தர் உன்னோட பொறுமைக்காகவும் உன்னோட இந்த நேர்மைக்காகவும் இது என்னோட பரிசு அப்படின்னு சொல்லி அந்த தங்க காசை அவளுக்கு கொடுத்தாரு. ரொம்பவும் சந்தோஷத்தோட அந்த தங்க காசோட தன்னோட அம்மாவிட்ட போய் அதை கொடுத்தா. ஆமாங்க, நம்ம பொறுமையாகவும் நேர்மையாகவும் இருந்தோம்னா நமக்கு அதனோட பிரதிபலன் அதிகமா இருக்கும். அயோத்தின்னு சொல்ற ஒரு நகரத்துல சித்திரங்கன் சொல்ற ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல சீனுன்னு சொல்ற ஒரு நாய்க்குட்டி வாழ்ந்து வந்துச்சு. அந்த நாய்க்குட்டிக்கு உணவு இல்லாம அது ரொம்பவும் அலைஞ்சு திரிஞ்சுச்சு.
உணவு குறைவா இருக்கிற இந்த நகரத்துல இருக்கிறதுக்கு பக்கத்து நகரத்துக்கு போகலாமே அப்படின்னு அதுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அது பக்கத்து நகரத்துக்கு போகலான்னு முடிவெடுத்து தன்னோட சக நண்பர்களை அழைச்சு, நான் இந்த நகரத்துல இருந்து பத்து பக்கத்து நகரத்துக்கு போறேன், என்னோட யாராவது வர்றீங்களான்னு கூப்பிட்டுச்சு. அவங்க யாரும் வரலைன்னு சொன்னோன்னா சரின்னு எல்லா நண்பர்கள்ட்டையும் விடைபெற்று பக்கத்து நகரத்துக்கு போச்சு. அங்க ஒரு பெண்மணி அந்த நாயை அன்போட விசாரிச்சு அதை தன்னோட வீட்டுல வளர்த்தா. தன்னோட பிள்ளை போல பாத்துக்கிட்டா. நல்ல உணவு, அதுக்கு நல்ல மதிப்பும் அந்த வீட்டுல இருந்துச்சு. அங்கே வெகு நாட்கள் இருந்துச்சு. ஒரு நாள் தன்னோட வீட்டு எஜமானிக்கு தெரியாம அந்த நாய்க்குட்டி வெளியே வந்து நின்றுச்சு. இத பார்த்த மத்த நாய்கள் எல்லாம் அதை விரட்டி கடிக்க ஆரம்பிச்சுதுங்க. ரொம்பவும் ரத்த காயத்தோட அடிகளோட தன்னோட நகரத்துக்கு வந்துச்சு. தன்னோட நண்பர்கள் தன்னோட நண்பனை பார்த்த உடனேயே, என்ன சீனு, எப்படி இருக்க, புதிய நகரம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. நகரம்லாம் நல்லாதான் இருக்கு, அங்க உள்ள பெண்மணிகளும் ரொம்ப இரக்கமாவும் இருக்காங்க, நல்ல உணவுலாம் கொடுக்குறாங்க. ஆனா நம்ம இனத்தார் தான் சரியில்லை, பாரு எவ்வளவு காயம், நம்மளோட இனத்தாரே நம்மளை விரட்டி விட்டாங்க, என்ன ரொம்பவும் காயப்படுத்திட்டாங்க. அதான் இந்த நகரம் நமக்கு செட் ஆகாது, நம்ம சொந்த நகரத்துக்கே போயிடலான்னு இந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லுச்சு சீனு நாய்க்குட்டி. சொந்த இடத்துல இருக்கிற சுகம் மற்ற இடத்துல வராது அப்படின்னு சொல்லி சிரிச்சிச்சு சீனு நாய்க்குட்டி.
இன்னைக்கு ஸ்டோரியில் நம்ம பார்த்த விடுகதைக்கான ஆன்சர் முதுகு. நீங்களும் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட ஸ்டோரிஸ் நிறையா இருக்குது, நீங்கள் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பாய்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.